ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்தின் சஷ்டி விரதம். வளர்பிறையில வரக்கூடிய இந்த சஷ்டி நாள்ல இரவு தூங்கும் பொழுது இந்த ஒரு பொருளை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லை இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரும். அது எந்த ஒரு பொருள், அதை எப்படி நம்ம சரியாக முறையாக பராமரிக்கணும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை சஷ்டி கந்தனை வணங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். யாரெல்லாம் கந்தனை வணங்குகின்றார்களோ அவர்களுடைய கவலைகள் பறந்தோடும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. கார்த்திகை மாதம்னாலே முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மாதம். இந்த கார்த்திகை மாத சஷ்டியில கந்த கடவுளை வணங்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்களும் தீரும், கவலைகளும் பறந்தோடும். முத்துக்குமரனை வழிபாடு செய்யுங்க. 6ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி கார்த்திகை மாதத்தின் சஷ்டி வருது. சஷ்டி அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள். எப்படி தை மாதத்துல பூசம், பங்குனியில உத்திரம், வைகாசியில விசாகம், ஆடியில கிருத்திகை, இது எல்லாமே murugan உக்கு உகந்த ஒரு அற்புதமான நாட்கள். அதே மாதிரிதான் இந்த கார்த்திகை மாதமும் அற்புதமான ஒரு மாதம். கார்த்திகை அப்படின்னாலே முருகப்பெருமானை குறிக்கும். கார்த்திகை மாதத்துக்கு சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். முக்கியமா இந்த கார்த்திகை மாதத்தின் சஷ்டி வெள்ளிக்கிழமையில வர்றது அதி விசேஷம். இந்த நாள்ல நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்தா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு வீட்டுல முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி மலர்கள், சிவப்பு நிற மலர்கள், செம்பருத்தி மலர்கள் இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து கந்த பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமண வரம் கைகூடும், கேட்ட வரங்களை தந்திருவான் கந்தன். வீடு மனை யோகம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டு இருப்பதற்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். நல்ல வேலைக்காக காத்து கொண்டு இருப்போருக்கும் வேலையும் கிடைக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி அது தீரும். முக்கியமா அந்த சஷ்டி ஆரம்பிக்கின்ற நேரமும் முடிவடைகின்ற நேரமும் இப்பொழுது பார்த்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இது 6ஆம் தேதி வந்திருக்கு. கந்தனுக்கு நம்ம ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை வழிபாடு பண்ணுவோம். கார்த்திகேயனுக்கு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவனுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். அப்ப 6 அப்படின்றதும் எவ்வளவு ஒரு விசேஷம் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய எண்ணும் 6 தான். இந்த சுக்கிர வாரத்துல வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுடைய எண்ணும் 6, சஷ்டியும் இந்த 6ல வந்திருக்கிறது. 2 சக்திகளும் ஒன்று கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். சரி, சஷ்டி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை காலை 10:56 ஆரம்பிக்குது. இது சனிக்கிழமை காலை 9:22 வரைக்கும் இருக்கு. சரி, அப்ப இந்த தீப வழிபாட்டை எப்பொழுதுமா பண்றது அப்படின்னு கேட்கலாம். நீங்க மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல எப்பொழுது வேணாலும் இந்த தீப வழிபாட்டை பண்ணுங்க. ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பண்ணீங்கன்னா சுக்கிர பகவானுடைய யோகத்தையும் பெறலாம், முருகப்பெருமானுடைய யோகத்தையும் பெறலாம். எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க முருகப்பெருமானுக்கு எப்பொழுதுமே 6 நெய் தீபம் ஏத்துவீங்க. அதாவது ஷட்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி ஒவ்வொரு மந்திரத்திற்கும் நடுவில் அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி 6 விளக்குகள் ஏற்றி வைத்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயனை வழிபாடு செய்வோம். அப்போ சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணும் 6ன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்பொழுது இது சுக்கிர பகவானினுடைய ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரும், மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். சுக்கிரனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி. அவளுக்கு உரிய ஒரு எண்ணும் 6. அப்போ மகாலட்சுமியை வழிபாடு செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இரவு படுக்கும் பொழுது தலையணிக்கடியில ஒரு பொருளை வைத்து படுக்க சொன்ன இது தீராத கடனையும் உங்களுக்கு தீர்க்கும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிறிதளவு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதுல முக்கியமா உங்களால முடிந்தா வெள்ளை மக்காச்சோளம் அப்படின்றது கடைகள்ல கிடைக்கும். இந்த வெள்ளை மக்காச்சோளத்தை வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு நீங்க அதை ஒரு துணியில முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. துணியில முடிச்சு மாதிரி கட்டிட்டு நீங்க படுக்கும் பொழுது உங்களுடைய தலையணைக்கு அடியில வைத்துட்டு படுங்க. இது மறுநாள் காலையில எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வைங்க. இந்த வெள்ளிக்கிழமை அன்று சஷ்டி, அதற்கப்புறமா சுக்கிர பகவானுக்குரிய ஒரு நாள், இது எல்லாமே சேர்ந்து வர்றதுனால நம்ம இந்த ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது உங்களுக்கு சுக்கிரவசியமும் ஏற்படும், முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த விஷயத்தை செய்து பாருங்க, உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறையும். முக்கியமா இதை காக்கை குருவிகளுக்கு உணவாக வைக்கும் பொழுது நமக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதுல முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பது உறுதி. முடிந்தால் தலையணைக்கடியில மயில் இறகு இருந்தா அதை தலையணைக்கடியில வைத்துட்டு படுங்க. இந்த வெள்ளை மக்காச்சோளம் கிடைக்கல, எல்லா மளிகை கடைகள்லையும் கிடைக்கும், அது கிடைக்கல அப்படின்னா மயில் இறகு தலையணைக்கடியில வைத்து படுங்க. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும். எப்பொழுதுமே சந்தோஷமான சுபிக்ஷமான மங்களகரமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதுல முயற்சி செய்து பாருங்க. முக்கியமா இன்றைய தினம் தானம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளை நிற பொருட்களை அதிகமா பயன்படுத்துங்க. நெய்வேத்தியமாக பசும்பால் காய்ச்சி வைங்க.
பால் பாயாசம் செய்து வைக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தும், முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை அன்றைய தினம் பாராயணம் பண்ணுங்க. கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், திருப்புகழ், இந்த மாதிரி முருகப்பெருமானுக்குரிய பாடல்கள் அனைத்தும் பாராயணம் பண்ணலாம். முக்கியமா வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறலை யாரெல்லாம் ஆரம்பிக்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏறுமுகம் தாங்க. ஆரம்பிக்கும் பொழுதே நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த பாடலை சொல்லி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். அதனால தவறாமல் அனைவரும் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடும் செய்யுங்க, முருகப்பெருமான் வழிபாடும் பண்ணுங்க. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க மாதந்தோறும் வருகின்ற சஷ்டியில நீங்க விரதம் இருக்கிறீங்கல்ல, அந்த பலன்களை இந்த கார்த்திகை மாதத்துல சஷ்டியில ஒரு நாள் விரதம் இருந்தாலே வருடம் முழுதும் நீங்க விரதம் இருந்த பலனை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால முருகப்பெருமானை நீங்க கோவிலுக்கு சென்று தரிசனம் பண்ணுங்க, விரதம் இருங்க, வீட்டுல காலையும் மாலையும் விளக்கேற்றுங்க, கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. சொந்த வீடு வாங்கும் யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எலுமிச்சை சாதமும் நெய்வேதம் செய்து வைக்கலாம். செவ்வாய் தோஷம் நீங்கும். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை எல்லாம் தவறாமல் செய்து பாருங்கள். ஓம் சரவணபவ, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் கமெண்ட்ல ஓம் சரவணபவ டைப் பண்ணுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, ஒவ்வொன்றாக பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.